ஹாய் வணக்கம் மக்களே, எல்லா பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். எப்பவும் போல இன்னைக்கு ஒரு அற்புதமான பிரைவேட் கம்பெனியிலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வேலைவாய்ப்புகளும், அதாவது டைரக்டா கம்பெனி மூலமா வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்ஸும் அப்லோட் ஆகும். அதே மாதிரி கன்சல்டன்சிஸ், ஜாப் சர்வீஸ் வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான நிறுவனங்கள் மூலமா வரக்கூடிய வேலைவாய்ப்புகளும் அறிவிப்பாகும். ஏன்னா ஸ்கில்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள் டைரக்டா போய் ஜாப்ல ஜாயின் பண்ணிக்குவாங்க. இன்கேஸ் உங்களோட ஸ்கில்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த மாதிரி கன்சல்டன்சிஸ் கான்ட்ராக்ட் மூலமா வந்து நீங்க ஜாப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இங்க வந்து நிறையவே இருக்கு. ஸோ அனைத்து விதமான வேலை வாய்ப்புகளும் அப்லோட் ஆகும். ஸோ வீடியோவை தெளிவா பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய தகவல்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த வரிசையில இன்னைக்கு எசாகி இந்தியா பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய 30,000 ரூபாய் வரைக்கும் சேலரி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு அற்புதமான வேலை வாய்ப்பை தான் பார்க்க போறீங்க. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோக்குள்ள எந்த நிறுவனத்தில் என்ன வேகன்சிக்காக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு தேவையான கல்வி தகுதி, தேவையான அனுபவம், சம்பள விவரம், வயது வரம்பு, முக்கியமாக இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், இந்த மாதிரியான தெளிவான தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களோட நிறுவனத்தை நீங்க ஆன்லைனுக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா business website creation, social media marketing, brand logo creation, poster and video ads creations இந்த மாதிரியான சர்வீசஸ்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலை நீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல தெரியுற இந்த நம்பரையோ இல்ல பயோல இருக்கக்கூடிய நம்ம சேனலோட அஃபிஷியல் கான்டாக்ட் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்ம டீம்ல இருந்து உடனே உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை பண்ணி தருவாங்க. இன்னைக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய நிறுவனத்தோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆகி இந்தியா பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்திலிருந்து ஃபுல் டைம் ஜாபுக்கான ஒரு ஜாப் நோட்டிபிகேஷனை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் என்னென்ன வேகன்சிக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்க்கும்போது CNC operators, assembly line workers, production supervisor, quality checking and data entry இந்த மாதிரியான வேகன்சிஸ் வந்து அவைலபிளா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல ஏதாவது ஒரு ஜாபுக்கு நீங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கும் பட்சத்தில் இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் பத்தின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை வேலைவாய்ப்பு இல்லாத நிறைய நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் யாராவது ஜாப் தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. முக்கியமா உங்களுக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் தேவைப்படுது அப்படிங்கறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது 8th இருந்து மினிமம் 8th படிச்சிருந்தாலே போதும். அதுக்கு மேலே 10th, 12th, ITI, diploma, degree இப்படி எது படிச்சிருந்தாலும் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இமிடியேட்டா ஜாயின் பண்ணிக்கக்கூடிய நபர்கள் மட்டும் நீங்க உடனே அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான experience level 0 to 1 year அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வருடம் வரைக்கும் அனுபவம் இருக்கிறது பெட்டர் தான். ஆனாலும் நீங்க ஃப்ரெஷராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கும் இந்த நிறுவனத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல சேலரியில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இங்க டோட்டல் வேகன்சி மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய முக்கியமான நகரங்கள்ல இந்த வேலை வாய்ப்புகள் அவைலபிளா இருக்கிறதுனால நிறைய வேகன்சிஸ் தான் அவைலபிளா இருக்கும். ஸோ குயிக்கா மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான சேலரி டீடைல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு 25,000ல இருந்து 30,000 வரைக்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. உங்களோட ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் குறைந்தபட்சம் 25,000 ரூபாயும் அதிகபட்சம் 30,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான எலிஜிபிலிட்டிஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகள்ல இருந்து பிரபல தனியார் நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் இலவசமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஃப்ரீ ஜாப்ஸ் ஒன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் ஜெண்டர்ல வந்து both male and female candidates can apply அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இங்க ஜெண்டர்ல எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி போத் மேரிட் அண்ட் அன்மேரிட் பர்சன்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ திருமண நிலையிலும் எந்த ஒரு தடையும் கிடையாது. நீங்க திருமணமான நபர்களா இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத நபர்களா இருந்தாலும் சரி, தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுக்கான age limit 18 years and above அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரலான கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் தாராளமாக இந்த ஜாபுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட மேண்டேட்டரி, அதாவது கண்டிப்பாக இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆதார் கார்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. PAN card, education certificates, experience certificates நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதையும் எடுத்துக்கலாம். முக்கியமாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ESI and PF வசதி வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான், 8 ஹவர்ஸ் மட்டும் தான் டியூட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஓட்டி பார்க்கறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு பெர் ஹவருக்கு 150 வரைக்கும் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதா அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய நிறைய வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட அஃபிஷியலான வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது சென்னை, பெங்களூர், ஒசூர், கோயம்புத்தூர், விஜயவாடா அண்ட் கேரளா இந்த மாதிரியான முக்கிய நகரங்கள்ல அனைத்துலுமே இந்த வேலைவாய்ப்பு வந்து அவைலபிளா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இந்த சென்னை, பெங்களூர், ஒசூர், கோயம்புத்தூர், விஜயவாடா அண்ட் கேரளா சரௌண்டிங்ல இருக்கிற நபர்களா இருந்தாலும் சரி, இல்ல இந்த சிட்டிஸ்லாம் வந்து தங்கி ஒர்க் பண்றதுக்கு வில்லிங் இருக்கக்கூடிய, அதாவது தங்கி ஒர்க் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, தாராளமா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அனைத்து விதமான வேலைவாய்ப்பு தகவல்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட அஃபிஷியலான டெலிகிராம் சேனல் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலா இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிறுவனம் குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நீங்க இந்த வீடியோவை ஃபுல்லா தெளிவா பார்த்துட்டு இதுக்கு நீங்க எலிஜிபிளாகவும் இன்ட்ரெஸ்டடாகவும் இருக்கும் பட்சத்தில் மட்டும் இந்த நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா தெளிவா அனைத்து விதமான தகவல்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் கண்டிப்பா யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு எங்களோட டீம் சார்பா நம்புறோம். இது மாதிரி நிறைய வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு அடிக்கடி தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல தினமும் அப்லோட் ஆகக்கூடிய தனியார் வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும்.